ஒரு டம்ளர் பால் எடுத்து கொடுக்காரு. கொடுக்கும்போது வீட்டுல இருந்து கிச்சன்ல இருந்து ஒய்ஃப் சொல்லுவாங்க, அவங்க ஒய்ஃப் சொல்லுவாங்க, ஏன்னா அதுல ஏதோ ஒரே ஒரு டிராப் தெரியாத விஷம் விழுந்துட்டு முந்நூறு எம்எல் பால், விஷம் மூணு எம்எல், சரியா? முந்நூறு எம்எல்க்கு ஒன் பர்சன்ட் மூணு எம்எல், ஒன் பர்சன்ட் விஷம், ரைட்டா? இப்போ அப்படியா, சரி, வேற பாலும் இல்லையே. சொல்லுக சொல்லீர் பயனுடைய சொல்லற்க சொல்லீர் பயனிலா சொல். வேர்டு இது உங்களுக்கு தான், இது எனக்கு இந்த விதி இல்லை. எனக்கு வந்து நான் டவுட் இருந்தாலும் எனக்கு நடக்கும், உங்களுக்கு வந்து டவுட் இருந்தாலும் நடக்காது. உங்கள் அன்பிற்கினிய T V S Phowlraj. C, எப்ப வந்து இந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு மேஜிக் பண்ணணும்னா, எப்ப நீங்க அது மேல டவுட் இல்லாம இருக்கீங்களோ அப்பதான் அது ரிசல்ட் கொடுக்கும். டவுட் வச்சுட்டீங்கன்னா அது உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கவே கொடுக்காது. இந்த டவுட்ங்கிறது சின்னதா டவுட் வைக்கணும், பெரிய டவுட் வச்சா வேலை செய்யாது, சின்ன டவுட் வச்சா வேலை செய்யும். அப்படி கிடையாது. சின்ன டவுட் வச்சாலும் அது வேலை செய்யவே செய்யாது. ஏன்னா அதுக்கு தெரியாது நீங்க வச்சிருக்கிறது சின்ன டவுட்டா பெரிய டவுட்டா. அதுக்கு நீங்க சொல்றது நீங்க டவுட் வச்சிட்டீங்க, அவ்வளவுதான். நீங்க நோ சின்ன டவுட், நோ பெரிய டவுட், டவுட் தானே. ஹலோ,
ஆமாம் சார்.
சின்ன டவுட் பெரிய டவுட், நோ டவுட் தானே. அது என்ன சின்ன டவுட் பெரிய டவுட், அது அப்படி சொல்லும். நம்ம வேணா வழக்கம் கொடுக்கலாம், நான் சின்னதா தான் டவுட் வச்சேன், அப்ப சின்னதா தானே வேலை செய்யாம போகணும். இதுதான் லாஜிக். நான் சின்னதா டவுட் வச்சேன், சோ எனக்கு சின்னதா தான் ரிசல்ட் வரக்கூடாது, இதுக்கு பேர் லாஜிக். அதுதான் லாஜிக்லயே வேலை செய்யலையே. யூனிவர்ஸோட லாங்குவேஜ் லாஜிக்கே கிடையாது. அது எப்படி பார்க்கும்? டவுட், ஆமா டவுட், அப்ப வேலை செய்யல.
உங்க ஒரு சொந்தக்கார வீட்டுக்கு போயிருக்கீங்க, ஒரு டம்ளர் பால் எடுத்து கொடுக்காரு. கொடுக்கும்போது வீட்டுல இருந்து கிச்சன்ல இருந்து ஒய்ஃப் சொல்லுவாங்க, அவங்க ஒய்ஃப் சொல்லுவாங்க, ஏன்னா அதுல ஏதோ ஒரே ஒரு டிராப் தெரியாதமா விஷம் விழுந்துட்டு. முந்நூறு எம்எல் பால் விஷம் மூணு எம்எல், சரியா? ஒன் பர்சன்ட் முந்நூறு எம்எல்க்கு ஒன் பர்சன்ட் மூணு எம்எல், ஒன் பர்சன்ட் விஷம், ரைட்டா? இப்போ அப்படியா, சரி, வேற பாலும் இல்லையே, பாக்கி காதலி உங்க காதலி விழுந்துருச்சு. அப்ப சொல்றதா அவர் பரவாயில்ல, ஏங்க முந்நூறு எம்எல் பாலுங்க, மூணு எம்எல் தாங்க விஷம், அது ஒண்ணும் செய்யாது, குடிங்க, சும்மா கண்ணை மூடிட்டு கப்பு நடிங்க, அது என்ன செய்ய போகுது? ஆனா ஃபுல் கிளாஸ் பாலுங்க, தம்ம துண்டு தாங்க விஷம் வளர்ந்துருக்கு, அதனால அது வேலை செய்யாது, அது போய் வேலை செய்யாது, அதனால குடிங்க அப்படின்னு சொன்னா நீங்க குடிப்பீங்களா? இப்ப நீங்க அதை பாலுன்னு சொல்லுவீங்களா விஷம் சொல்லுவீங்களா? நான் என்ன சொல்றேன், இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு எம்எல் பால் இருக்கு, அது என்ன மூணு எம்எல் நீங்க விஷம் இருக்கிறதுனால நீங்க மொத்தத்திலேயே விஷம் நீங்க மூணு எம்எல் பா விஷம் மொத்தம் இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு எம்எல் விஷம் தான் சொல்ல வைக்குது. ஒண்ணும் ஆகாது குடிங்கன்னா குடிப்பீங்களா? இல்ல இல்ல.
அந்த விஷத்துக்கு பவர் கூட, விஷத்துக்கு பவர் கூட.
ஆ விஷத்துக்கு பவர் கூட, நெகட்டிவ்க்கு எப்போதுமே பவர் கூட, நெகட்டிவ் தாட்டுக்கு பவர் கூட. அதனாலதான் வள்ளுவன் அந்த காலத்திலே சொன்னான், சொல்லுக சொல்லீர் பயனுடைய சொல்லற்க சொல்லீர் பயனிலா சொல். வேர்டு ஒரு பயனுடைய சொல்ல இருந்தா சொல்லு, பயனில்லாத சொல்ல சொல்ல கூட சொல்லாத. நான் தொண்ணூத்தி எட்டு டிசம்பர்ல ஒரு ட்ரைனிங் அட்டன் பண்ணேன். தொண்ணூத்தி எட்டு டிசம்பர், நாலு நாள் ரெசிடென்ஷியல் கிளாஸ். அங்க ஒரு சப்ஜெக்ட் வருது, மஸ்ட் is our word அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைன் போட்டுட்டு அதை பத்தி ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் போகுது. அது நடத்துனது வந்து doctor Arivazhagan. Must is our word, அவ்வளவுதான். வார்த்தை தானே, நீ பேசாம அள்ளி வீசிடாத, சும்மா வாயில வர்ற வார்த்தையெல்லாம் விடாத. உடனே சில பேர் இப்படி சொல்லுவாங்க, தீ அப்படின்னு நாக்கு சுற்றுமோ. இந்த விளக்கம்லாம் யூனிவர்ஸ்ல கிடையாது. டவுட் டிராப் அளவு வந்துருச்சுன்னா மொத்தம் அவுட். திரும்பவும் சொல்றேன், இது உங்களுக்கு தான், இது எனக்கு இந்த விதி இல்லை. எனக்கு வந்து நான் டவுட் இருந்தாலும் எனக்கு நடக்கும், உங்களுக்கு வந்து டவுட் இருந்தாலும் நடக்காது. அதான் நான் திரும்ப சொன்னேன். அப்படி சொல்றதுக்கு நான் மாஸ்டர் பீஸா இல்ல, நானும் உங்களை மாதிரி தான், நீங்களும் என்ன மாதிரி தான், நம்ம எல்லாருமே ஒண்ணுதான், நம்ம எல்லாருமே ஒண்ணுதான். முதல்ல இதுக்குள்ள வாங்க, யாரும் கூட குறையெல்லாம் கிடையாது. தயவு செய்து பிளீஸ், நம்ம எல்லாருமே ஒண்ணுதான். இது எல்லாருக்குமே இது ஒண்ணு போலதான் ஒர்க் ஆகுது.
நான் இப்போ வந்து இங்க வந்து கரண்ட் இருக்கு, ஒயர் போகுது, பவர் போயிட்டு இருக்கு, நான் போய் தொடுறேன், எனக்கு ஷாக் அடிக்குமா அடிக்காதா? நீங்க போய் தொடுறீங்க, உங்களுக்கு அடிக்குமா அடிக்காதா? சின்ன பிள்ளை போய் தொடுது, அடிக்குமா அடிக்காதா? ஏன் அடிக்குது? ஏன்னா அதோட எனர்ஜி பவர் யாரு போய் தொட்டாலும் அது அடிக்கும். நல்லவன் தொட்டாலும் கெட்டவன் தொட்டாலும் தெரிஞ்சு தொட்டாலும் தெரியாம தொட்டாலும் போய் சொல்ல முடியுமா? ஐயோ தெரியாம தொட்டுட்டேன், அதனால என்ன தூக்கிறாத, தெரியாம தொட்டுட்டேன். அதுல என்னது இருக்கு? சின்ன பவரா இருந்தா எர்த் அடிக்கும், பயங்கர பவரா இருந்தா தூக்கி வீசும். எலக்ட்ரிசிட்டி இந்த இன்ஜின் ட்ரெயின் எடுத்துட்டு போகுதுல்ல, அதுவா இருந்தா பஸ்பம் பண்ணிடும். கரெக்டா? கரெக்டா இல்லையா? இதுல ஏதாவது வித்தியாசம் இருக்கா? அளவு கூட கூட இருக்காது. அதே தான் யாரா இருந்தாலும் அதான். இதுல இவங்களுக்கு அவங்களுக்கு எல்லாம் இல்ல, இது எல்லாருக்குமே அதுதான். இங்க யாரும் நீங்க நாம வேறுபாடு கிடையாது. முதல்ல இதுக்குள்ள தயவு செய்து வந்துருங்க. டவுட்டோட பண்ணீங்கன்னா வேலை செய்யாது.